வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் மெயினான ஏரியா சாக்கோட்டை. சாக்கோட்டையிலேருந்து வேலம்மாள் ஸ்கூல் போகிற வழியில் ஒரு தனி இண்டிவிஜுவல் ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு வீடு, இண்டிவிஜுவல் வீடு. இதான் கும்பகோணம் சாக்கோட்டை மெயின் ஏரியா. இந்த வழியாக தான் நம்ம வேலம்மாள் ஸ்கூல் போகிற வழி. ரோடே அட்டகாசமாக இருக்கும். இதாங்க இந்த வீடு. சுமார் 1800 சதுரடியில் தனியாக கட்டப்பட்ட இந்த வீடு வாடகைக்கு வந்திருக்குங்க. 12,000 ரூபா வாடகையும் 1,00,000 ரூபா வந்து அட்வான்ஸும் வந்திருக்குங்க. With car parking also available. ஏரியாவுக்கு பக்கத்துலேயும் வீடு இருக்குது, ஆப்போசிட் சைடும் வீடு இருக்குங்க. சேஃப் அண்ட் செக்யூரு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா வேலம்மாள் ஸ்கூல் கிட்டே இருக்குது. வேலம்மாள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறவங்க இருந்தாலும் சரி, இல்லை சாக்கோட்டையில் எனக்கு தனி வீடு வேணும்னு கேட்குறவங்களா இருந்தாலும் சரி, யார் இருந்தாலும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள். அருமையான ஒரு வீடு. வாங்க வீட்டுக்குள்ளே எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். வீடு ஃபுல் அண்ட் ஃபுல்லு வாசல்லே பார்த்தீங்கன்னா சேஃப்டி கேட்டு, மெட்டல் கேட் போட்டு பக்கா சேஃப் அண்ட் செக்யூராக வச்சுருக்காங்க. இது வந்து டூ வீலர் பார்க்கிங்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். டாக் இருந்தால் கூட டாக் வச்சுக்கலாம். இது வந்து டூ வீலர் பார்க்கிங்க்கு கரெக்டாக இருக்கும் இந்த ஸ்பேஸு. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். தனி வீடு, இண்டிவிஜுவல் ஹவுஸு, அட்டகாசமாக இருக்கும் வீடு. வீட்டோட என்ட்ரன்ஸு ஃபுல் தேக்கு. ஹால் வந்து பார்த்திங்கன்னா மாசான பெரிய ஹாலுங்க. இது ஹாலோட ஸ்பேஸு பெரிய ஸ்பேஸு. அதாவது ஒரு 2 பெட்ரூம் ஸ்பேஸ் வரும். ஹால் நல்ல பெருசு, மாசான ஹாலு. நல்ல வென்டிலேஷனோட 3 ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குங்க. வாங்க பெட்ரூமை போய் பார்த்துருவோம். சூப்பராக டெக்கரேட் ஒர்க் பண்ணி பக்காவாக வச்சுருக்காங்க. தனி வீடு இண்டிவிஜுவலாக வேணும், ஸ்டாஃப் கேட்டகரி யாராக இருந்தாலும் உடனே தொடர்பு கொள்ளலாம். இது ஒரு master bedroom with attach bathroom also available. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லாப் ஒர்க்கு பண்ணியிருக்காங்க. Full and full slab work. மேலே வந்து ஜாமான் வைக்கிறதுக்கு குடோன் பர்பஸும் இருக்குது. இந்த பக்கம் போனீங்கன்னா toilet room also available. Western toilet அவைலபிளாக இருக்குது. Attach bathroom. அடுத்தது வாங்க அடுத்த ரூமை பார்த்துருவோம். ஹால்லேயே வந்து வாஷ் பேஷனு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஹாலில் ஒரு வாஷ் பேஷனு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை ரூம், மாசான பூஜை ரூம். நிறையா வீட்டில் பூஜை ரூம் தான் கிடைக்க மாட்டேங்குது. இந்த வீட்டில் பூஜை ரூமாகவே கொடுத்துருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குது. நிறைய சாமி படம் எடுக்கலாம். அதுக்கு ஸ்பார்க் லைட்லாம் நிறையா கொடுத்துருக்காங்க.
அடுத்தது ஒரு ரூம் இருக்குது, வாங்க பார்த்துருவோம். ரெண்டுமே டபுள் காட் பெட்ரூம் தான். அதுவும் டபுள் காட் பெட்ரூமு, இதுவும் double cot bedroom. AC point also available. ரெண்டு ரூம்லேயும் அவைலபிள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்லாப் இருக்குது. இந்த ஏரியாவில் முனிசிபாலிட்டி தண்ணி கிடையாது. உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் போர் தான். கிளியர் வாட்டர், ட்ரிங்கிங் வாட்டர் கிளியராக இருக்கும். மேலே ஜாமான் வைக்கிறதுக்கு உடன் பர்பஸ்க்குலாம் பக்காவாக இருக்குங்க. வீடு அட்டகாசமான வீடு, அருமையாக கட்டியிருக்காங்க. செம்ம பிளானிங்கு. அடுத்தது கிச்சன் ஏரியா. கிச்சன் ஏரியா மாசாக இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் விண்டோ வந்துடுது, எக்ஸஸ் பாயிண்ட் இருக்குது, மேலே ஃபேன் இருக்குது. அதுவும் இல்லாமல் ஜாமான் வைக்கிறதுக்கு குடன் பர்பஸ்க்கு ஸ்லாப் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பக்காவாக இருக்குது. ஃபேன் வந்துடுது, எக்ஸஸ் பாயிண்ட்டு. அடுத்து காமன் டாய்லெட் அண்ட் பாத்ரூமு, ஒரு ஸ்டோர் ரூமு. ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிற ஒரு ஸ்டோர் ரூம் அவைலபிளாக இருக்குது. Store area. இந்த பக்கம் வந்தீங்கன்னா டாய்லெட் தனியாகவும் பாத்ரூம் தனியாகவுமே இருக்குது. அதில் ஒரு வெஸ்டர்ன் பார்த்தோம். இது வந்து பாத்ரூமு. இந்தாண்ட சைடு வந்து பார்த்திங்கன்னா இண்டியனு. பக்காவாக கிளியராக இருக்குங்க வீடு. Full and full tiles, wall tiles, floor டைல்ஸ்லாம் பக்காவாக பண்ணி அதிகமாக வீட்டில் இல்லை, மெயின்டைனுக்காக வீடை வாடகைக்கு விட்றாங்க. வீட்டு ஓனர் வந்து வெளியூரில் இருக்காங்க. யாருக்கு வீடு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள் யார் வீடு வேணும், வாடகை வீடு வேணும் கேட்டாலும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட இடம் மற்றும் வீடு விற்பனை இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களோட வீடு விற்பனைக்கு யார் டேரெக்டாக வராங்களோ நாங்கள் டேரெக்டாக சிட்டிங்கே ஓனரோட தான் வைக்கிறோம். வாங்க மாடியை பார்த்துருவோம். மாடி வந்து ஓப்பன் டெரஸு, பக்காவாக இருக்கும். வீடு வாங்கணும், இடம் வாங்கணும்னு நினச்சா நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டில் எங்கிட்ட நிறைய வீடு இருக்குங்க. அதுமாரி இடமும் இருக்குது. நல்ல பட்ஜெட்டில் பக்காவாக பண்ணித்தரோம். ஃபுல் அண்ட் ஃபுல்லு கான்டாக்ட் பண்ணுங்கள். யார் கால் பண்ணாலும் வீடு வாடகை வீடு பார்க்கணும், ஓகே வீடு பார்க்கணும், இடம் பார்க்கணுன்னா கிளம்பி வாங்க. வந்து பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இது வந்து மாடி ஓப்பன் டெரஸு, துணி காய போடுறதுக்கு போக்குவரத்து பக்காவாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல்லு பக்கத்துலலாம் வீடு இருக்குது, ஆள் இருக்காங்க. Safe and secure area. பின்னாடி கோயில்லாம் இருக்குது. அதான் Velammal school. School also back சைடில் தான் அவைலபிளாக இருக்குது. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். யாரும் உங்கள் நண்பர்கள் வாடகை வீடு, போக்கே வீடு வேணும்னு கேட்டால் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதேனும் வீடு விற்பனைக்கு இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள்.
நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்கப்போவது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா SuccessKarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends, எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷ்ல ஏதாவது சொல்லி ட்ரை பண்றேன்.
ஆ
You have to support this program and channel அது this very like. Ah ah.
ah Ah.